கவலைப்படுகிறதுனால் சரீர அளவிலே ஒரு முழம் கூட்டவோ குறைக்கவோ முடியாது என்று நமக்கு கற்றுக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கவலையை மறந்துவிடுங்கள், தூக்கி எறியுங்கள். வாழ்க்கையில் தங்களுக்கு ஏற்படும் துன்பங்களை நினைத்தே பலர் சோர்ந்து போய்விடுகின்றனர். சிலருக்கு வாழ்க்கை என்பதே புரியாத ஒன்றாக காணப்படுகின்றது. ஒருவர் தனக்கு துன்பம் ஏற்பட்ட போது அதை வெற்றி கொண்டு பின்வருமாறு கூறினார். உனக்கென்று ஒரு உறுதி வாய்ந்த பெட்டியை செய்து கொள். அதன் ஒவ்வொரு பாகத்தையும் ஜாக்கிரதையாய் செய். உன் கைத்திறனாலே கூடிய அளவு உறுதியாக செய். அந்த பெட்டியினுள் உன் கஷ்டங்களையும் துன்பங்களையும் வை. உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் அதனுள் போட்டுவிடு. பிறகு பெட்டியை கெட்டியாக பூட்டிவிட்டு அந்த மூடியின் மேல் ஏறி அமர்ந்து கொண்டு சத்தமாக சிரி என்று கூறுகிறார். என்ன, நமக்கும் சிரிப்பு வருகிறதா? ஜார்ஜ் கிரென்பெல் இயேசு கிறிஸ்துவின் அழைப்பின் சத்தத்திற்கு அடிபணிந்து துன்பத்தில் உழலும் மக்களுக்கு இன்பமாகிய இயேசுவை கொடுக்க வாஞ்சை கொண்டார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்ற இயேசுவின் அழைப்பு அவர் காதனில் ரீங்காரம் செய்தது. 15 வயதில் ஞானஸ்நானம் பெற்ற இவர் அநேக மிஷினரிகளின் வாழ்க்கை வரலாறுகளை விரும்பி விரும்பி படித்தார். தன்னையும் அவ்விதமாகவே மிஷினரி பணிக்கு அர்ப்பணித்தார். டேவிட் லிவிங்ஸ்டன் மிஷினரி பணி செய்த ஆப்பிரிக்காவிற்கு செல்ல உந்தப்பட்டார். ஆங்கில பாப்டிஸ்ட் மிஷினரியாக 3 வருடங்கள் ஆப்பிரிக்காவில் உள்ள கேமரோன்ஸ் என்ற இடத்தில் பணி செய்தார். அங்கு சென்ற ஒரு வருடத்திலேயே தன் அன்பிற்குரிய மனைவியை இழந்தார். பின்னர் அங்கிருந்து காங்கோ என்ற இடத்திற்கு சென்று 29 வருடங்கள் ஆண்டவரின் நற்செய்தியை அம்மக்களுக்கு அறிவித்தார். ஆப்பிரிக்காவில் 32 வருடங்கள் பணி செய்த இவர் அம்மக்களின் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு அடித்தளமானார். திருச்சபைகளும் பள்ளிகளும் கட்டப்பட்டன. ஆயிரம் ஆயிரம் பேர் ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணித்தனர். அன்பரே, பிறர் துன்பங்களை நீக்க நாம் என்ன முயற்சி மேற்கொள்ளுகிறோம்? அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலன் பேதுரு எழுதியிருக்கிறார். ஆண்டவரே, பிறர் கஷ்டங்களை நீக்கும் காரணராகிய உம்மை மக்களுக்கு அறிவித்திட என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.